இருந்து முடிச்சுட்டு வர சொல்லியிருக்கோம்.
சார், இவ்வளவு பணிகள் நடந்தும் கூட எதிர்க்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
அவருக்கு வந்து குற்றச்சாட்டு வைக்கிறதே வேலையாக போச்சு. அதை பற்றி நாங்கள் கவலைப்படலாம். பல தடவை சொல்லிட்டேன்.
எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டு குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலளித்துள்ளார்.
வந்துடுறோம், உடனே கவனிக்கிறோம். நான் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற மக்கள் பிரதிநிதிகள், மாநகராட்சி மேயராக இருந்தாலும் சரி, துணை மேயராக இருந்தாலும் சரி, எங்கள் மாவட்ட செயலராக இருந்தாலும் சரி, அதே மாதிரி கவுன்சிலர்ஸாக இருந்தாலும் சரி, எல்லோரும் உடனுக்குடன் எங்களை கவனிக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்குது. எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட சொல்கிறாங்க, உடனே தீர்த்து வைக்கிறோம். அதுதான் முக்கியம்.
வானிலை வானிலை ஆய்வு மையத்தினுடைய தகவல்கள் துல்லியமாக இருக்கா? ஏன்னா அவங்க வந்து புயலை கணிக்க முடியாத நிலை இருந்தது. அதனால மழை அதிகூடம் பெய்கிறதுக்கு வாய்ப்பு.
இல்லை, ஓரளவு கணிக்க முடியும், முழுசாக கணிக்க முடியாது. அவங்க வருதுன்னு சொல்கிறாங்க. காற்று புயல் காற்று வந்து வேகம் குறைஞ்சி ஒரே இடத்துல நிற்கிது. அதை எப்படி சொல்ல முடியும்? திடீர்னு மாறிடுது. அதனால் ஓரளவுக்கு அதை ஏற்றுக்கு தான் செய்கிறோம். வானிலை அறிக்கை கொடுத்த அடிப்படையில் தான் நாங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறோம்.
சார்,
அதனால் அது அது தவறுன்னு சொல்ல முடியாது.
திண்டிவனம் திண்டிவனம் விழுப்புரத்துல
ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டுமே மழை வரும்போது ஒரு போருக்கு தயாராகிற மாதிரி ஒரு அரசு வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய ஒரு சூழல், இந்த நிலை நிரந்தர தீர்வு எப்போ ஏற்படும்?
நிரந்தர தீர்வு ஓரளவுக்கு நிரந்தர தீர்வு ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் எங் அதையும் மீறி சில நேரத்தில் அதிகமாக மழை வரும்போது அதுக்காக தான் இந்த நடவடிக்கை நாங்கள் எடுக்க வேண்டியது தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
திண்டிவனம் விழுப்புரத்துல அதிக மழை பெய்ஞ்சிருக்கு. அங்க வந்து என்ன மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் கை கொடுத்திருக்கு? தொடர் நடவடிக்கைகள் என்னவா இருக்கும்?
நாங்கள் எதிர்பார்க்கல. விழுப்புரத்துலேயும் திண்டிவனம், மயிலம், மரக்காணம் அந்த பகுதியெல்லாம் அதிகமாக மழை பெஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட அறுபது சென்டிமீட்டர் வரையும் மழை பெஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் உடனடியாக துணை முதலமைச்சர் வந்து அங்கே போயிட்டுருக்காரு. ஏற்கனவே வந்து பொன்முடி அங்கே இருந்து அந்த மாவட்டத்துடைய அமைச்சராக இருக்கிறதுனால அவர் அந்த பணியை போய் கவனிச்சிட்டு இருக்கிறாரு. இன்னும் பல பணிகளை செய்ய வேணுங்கிறதுக்காக மின்சாரம் வந்து அங்கே பல ரெண்டு ரெண்டு மூணு நாட்களாக தடைப்பட்டு போயிருக்கு. ஆனால் மின்துறை அமைச்சர் அனுப்பிச்சி வச்சிருக்கிறேன். அப்புறம் போக்குவரத்துறை அமைச்சர் அங்கே போயிருக்கிறாரு. முக்கியமான அதிகாரிகள், சீனியர்ஸ் அதிகாரிகள், இப்போ பேடி இருக்கார்ல, அவரை மாதிரி அங்கே ஏற்கனவே இருந்து கலெக்டராக இருந்த கலெக்டர் கடலூர் கலெக்டராக இருந்தவர், அதனால் அவரையும் அனுப்பிச்சி வச்சுருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பல அதிகாரிகள் அங்கே போயிருக்கிறாங்க. அங்கே இருந்து அந்த பணிகளை இருந்து முடிச்சுட்டு வர சொல்லியிருக்கோம்.
சார், இவ்வளவு பணிகள் நடந்தும் கூட எதிர்க்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
அவருக்கு வந்து குற்றச்சாட்டு வைக்கிறதே வேலையாக போச்சு. அதை பற்றி நாங்கள் கவலைப்படலாம். பல தடவை சொல்லிட்டேன். எங்கள் வேலை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டும் இல்லை, ஓட்டு போடாதவங்களும் சேர்த்து தான் இந்த பணிகளை செஞ்சுட்டு இருக்கிறோம். அதுதான் எங்களுடைய குறிக்கோள், அதுதான் எங்களுடைய கொள்கை.
நன்றி
அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது, தேவையும் இல்லை.
நன்றி சார். வாழ்த்துக்கள். Thank you sir. Thank you sir.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.